அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். வலது கரத்தை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி இந்த காலை வேளையில நம் கூடி வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு, முகாந்தரம் உண்டு. ஆமென். நல்ல கைகளை உயர்த்தி, வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். அவர் நோக்கி பார்த்த முகங் முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நல்ல கைகளை உயர்த்தி நாம் அவரை தேடினால், அவர் நம் தேடினால் அவர் நமக்கு வெளிப்படுவார். அவரை தேடினால் அவர் நமக்கு வெளிப்படுவார். அல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, உங்க முகத்தை தேடுகிறோம் ஆண்டவரே, உங்க முகத்தை தேடுகிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி கர்த்தரை பாடி நாம் மகிமைப்படுத்தலாம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை
நம்பினோரை நீர்
மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை
உமது முகம்
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
மீண்டுமாய் சொல்லுவோமா?
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
உடைந்த பாத்திரம் என்று
நீர் எவரையும்
தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று
நீர் எவரையும் தள்ளுவதில்லை.
மீண்டுமாய் சொல்லுங்க. உடைந்த பாத்திரம் என்று
நீர் எவரையும் தள்ளுவதில்லை.
உடைந்த
பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை.
ஒன்றுக்கும் உதவாதோர்,
ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
சொல்லுங்க,
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
இரக்கத்தின் சிகரமே இயேசுவே.
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
உமது முகம்,
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
உமது முகம்,
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
ஏழைகளின் பலன்,
ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை
மீண்டுமாய் சொல், ஏழைகளின் பலனே,
ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே.
நீரே எங்கள் நம்பிக்கை,
ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே.
திக்கற்றோர்
திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன்
திக்கற்றோர் வேதனை,
திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன்
உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன் என்று
திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் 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 நீரே.
உமது முகம் நோக்கி
பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
உமது முகம்
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
சொல்லுங்க, நம்பினோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
ஆமென். நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
மீண்டுமாய் சொல்லுங்க, நம்பினோரை என்னை மறப்பதில்லை.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
அவர் என்னை கைவிடுவதில்லை, என்னை வெறுப்பதில்லை, நீர் மறப்பதில்லை.
நம்பினோரை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
உடைந்த பாத்திரம், உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று
நீர் எவரையும் தள்ளுவதில்லை.
ஒன்றுக்கும் உதவாதோர் என்று
நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
ஆமென். ஒன்றுக்கும் உதவாதோர் என்று
நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
இயேசுவே, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா
எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
ஹல்லேலூயா. ஓ ரகபன சதலதரா.
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
எங்கள் இரக்கத்தின் சிகரமே, எங்கள் எளிமையை மாற்றுகிறவரே, எங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறவரே.
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
சொல்லுவோமா, இயேசு மகாராஜா எங்கள் நேசா,
எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
நம்பினோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை.
வந்தோரை வெறுப்பதில்லை.
ஆமென்.
நம்பினோரை மறப்பதில்லை.
நம்பினோரை உம்மை தேடி வந்தோரை, நம்பினோரை நம்பினோரை.
வெறுப்பதில்லை. நீர் மறப்பதில்லை.
நல்ல கைகளை தட்டி சொல்லுங்க, உம்மை தேடி வந்திருக்கிறேனப்பா.
உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
மனுஷனுடைய முகத்தையோ மனுஷனுடைய சத்தத்தையோ கேட்க வரவில்லை, உங்க சத்தத்தை உம்மை பார்க்க வந்திருக்கிறோம்.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
இந்த காலை வேளை நீர் எங்களுக்கு வெளிப்படுவீராக, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வெளிப்படுவதாக, உம்முடைய வல்லமை எங்களுக்கு வெளிப்படுவதாக.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை நம்பினோரை மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
ஹல்லேலூயா. சொல்லுவோம், நம்பினோரை நீங்கள் கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
ரேகாதாபா சந்தரா ஓ ரியாபாலா சந்தேரேயாம் தலபா.
உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
உங்க முகத்தின் சாயல் வீச பண்ணுவீராகப்பா.
தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
எல்லா இருளின் வல்லமைகள் விலகி போவதாக.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
பிரசன்னமானவர், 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 எங்களை பிரகாசிக்க செய்கிறவர்.
உம்மை தேடி வந்தோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை
ஹல்லேலூயா.
தேடி வந்தோரை சொல்லுவோமா?
வந்தோரை வெறுப்பதில்லை,
நம்பினோரை நீர் மறப்பதில்லை, வெறுப்பதில்லை.
உம்மை தேடி வந்தோரை.
நல்ல கைகளை தட்டி ஓ ரகமல சந்தனமா, உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறாரா, சமீபமாய் இருக்கிறாரா. நல்ல கைகள் ஆண்டவருக்கு நேராக உயர்த்தல. இந்த காலை வேளையில எல்லாரும் இருக்கிற இடங்களில் எழும்பி நிற்கலாமா? நல்ல ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் இருக்கிற இடங்களில் எழும்பி நின்று ஒரு முழு உள்ளத்தோடு, ஒருவேளை உடைக்கப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம், தள்ளப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம், கைவிடப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். நல்ல கைகளை உயர்த்தி அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். நல்ல கைகளை உயர்த்துங்க. நல்ல ரெண்டு கைகளை உயர்த்தி, கை வலிச்சாலும் பரவாயில்ல, நல்ல கைகளை உயர்த்துங்க. ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறோம், ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறோம். ஆண்டவர் சமூகத்துல சிந்தப்படுகிற ஏறெடுக்கப்படுகிற ஒவ்வொரு ஜெபமும் அது வீணாய் போகாது. நல்ல கைகளை உயர்த்தி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துட்டோம். நல்ல வாய்களை திறந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. எந்தெந்த குறைவுகள் ஒரு கடந்த நாட்களிலே பேட் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். நல்ல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. மனிதர்கள் ஏமாற்றி இருக்கலாம், நம்பினவர்கள் கைவிட்டு போயிருக்கலாம், வாக்குரைத்தவர்கள் மறைந்து போயிருக்கலாம். இந்த காலை வேளையில நமக்கு நம்பிக்கையா இருக்கிற ஆண்டவர் இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை கைவிடாத நேசர், நம்மை தள்ளாத தேவன் அவர், நம்மை கைவிடாத தேவன் அவர். ஹல்லேலூயா. நல்ல வாய்களை திறந்து, வாய்களை திறந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க உங்க வார்த்தையினால் ஆண்டவரை கூப்பிடுங்க, உங்க சத்தத்தை உயர்த்தி கூப்பிடுங்க. ஆண்டவரேன்னு சொல்லுங்க, இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவே, என் சிறுமையை கண்ணோக்கி பாருமையா, என் எளிமையை கண்ணோக்கி பாருமையா. ஹல்லேலூயா. அவர் இரக்கத்தின் தேவன், இரக்கத்தின் தேவன், சகாயம் செய்கிற தேவன். எவரையும் அவர் தள்ளுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் எவரையும் மேன்மைப்படுத்துவார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியாய் இருக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், எவரையும் உயர்த்த முடியும். ஒருவேளை நீங்க சொல்லலாம், இந்த பிரச்சனையிலிருந்து என்னால மீள முடியாது, என்னால எழும்ப முடியாது, இந்த பிரச்சனைக்கு, இந்த போராட்டத்துக்கு, இந்த வியாதிக்கு ஒரு தீர்வை காண முடியாது என்று நீங்க சொல்லலாம், மனிதர்கள் சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அது லேசான காரியமா இருக்கிறது.
கர்த்தருடைய பார்வையில் அது லேசான காரியம், லேசான காரியம். ஹல்லேலூயா. எதை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ இந்த காலை வேளை ஆண்டவர் சமூகத்தில் அதை ஊற்றி விடுங்கள். அந்த காரியத்தை சொல்லி ஜெபித்து விடுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார், எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார். மலை போல தேவைகள் இருக்கலாம், பின்தொடர்ந்து வருகிற உபத்திரவங்கள் இருக்கலாம். நல்ல கைகளை உயர்த்தி இயேசுவே ஷதரகபலா, நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, நீர் பார்த்தால் போதும், நீர் பார்த்தால் போதும் ஆண்டவரே, ஒரு வார்த்தை போதுமே. ஓ ரபா மஷந்தரலா. ஹல்லேலூயா. நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றை பிடிப்பே, என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வே,
காட்டும் வழியில் நடப்பே,
உம் பாதம் ஒன்றை பிடிப்பே.
அன்பு இயேசு.
ஆராதனை
ஆராதனை
இயேசுவுக்கே. நல்ல கைகளை உயர்த்தி ஆராதிக்கலாமா?
ஆராதனை இயேசுவுக்கே.
ஆராதனை
ஆராதனை
இயேசுவுக்கே.
ஆராதனை
இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
ஆராதனை இயேசுவுக்கே.
சொல்லுங்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆராதனை இயேசுவுக்கே.
இயேசுவுக்கே.
ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
நீ சொன்னால் போதுமே,
நீ சொன்னால் போதும் செய்வேன்,
நீ காட்டும் வழியில் நடப்பே.
பாதம்
அர்ப்பணிப்போடு சொல்லுங்க.
என் அன்பு இயேசுவே.
நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே.
பாதம் ஒன்றை பிடிப்பேன். அன்பு
கடல் மீது நடந்திட்ட,
கடலில்
நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள்
எனக்கு முன்னே செல்வதால்
எனக்கு இல்ல கவலை.
காற்றையும் கடலையும் அடக்கிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதா
எனக்கு ஏது கவலை? மீண்டுமாய் சொல்லுங்க.
கடலின் மீது
நடந்திட்ட உம்
அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால்
எனக்கு இல்ல கவலை.
காற்றையும் கடலையும் அடக்கிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதால்
எனக்கேது கவலை?
கவலை. ஆராதனை இயேசுவுக்கே.
கைகளை உயர்த்தி ஆராதிக்கலாமா?
ஆராதனை
கொண்டிருக்கிற அலைகளை பார்த்து, சீறிக் கொண்டிருக்கிற காற்றை பார்த்து இயேசு சொன்னார், இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னபோது, ஓ காற்றும் கடலையும் சீறிக் கொண்டிருந்த காற்றும் கடலும் அ- அடங்கி போனது. சொல்லுவோம்,
ஆராதனை இயேசு.
ஒரு வார்த்தை சொல்லுமே.
ஆராதனை இயேசுவுக்கே.
ஆராதனை
இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன்,
பாதம் ஒன்றே பிடிப்பேன்.
என் அன்பு இயேசுவே, நீர் சொன்னால் போதும் செய்வேன்,
காட்டும் வழியில் நடப்பேன்.
உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன்.
அன்பு இயேசு.
பாதையெல்லாம்
பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு,
பயமே இல்லையே.
பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தருண்டு,
பயமே இல்லையே. பாதையெல்லாம்
பாதையெல்லாம்
அந்தகாரமாயிருந்தாலும் என்னை பாதுகாக்க
கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு,
பயமே இல்லையே.
பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும்
பாதுகாக்க நேசருண்டு, பயமே இல்லையே. ஆராதனை இயேசுவுக்கே. நல்ல கைகளை உயர்த்தி ஆராதிக்கலாமா?
ஆராதனை
எல்லா அந்தகார வல்லமைகள் விலகி போவதாக, பாதை இல்லாத இடங்களிலே வழி உண்டாவதாக. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே,
ஆராதனை
ஓ ஹalleluya.
ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை. நல்ல வாய்களை திறந்த ஆராதனை இயேசுவுக்கே.
ஆராதனை
இயேசுவுக்கே ஆராதனை இயேசுவுக்கே. பின்தொடர்ந்து வருகிற சாபங்கள், பின்தொடர்ந்து வருகிற வியாதிகள், பின்தொடர்ந்து வருகிற கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டாவதாக, முற்றுப்புள்ளி உண்டாவதாக. இந்த காலை வேளையிலப்பா, பார்வோனின் சேனைகள், பார்வோனின் சேனைகள், பின்தொடர்ந்து வருகிற பார்வோனின் சேனைகள் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே மூழ்கி போவதாக. ஓ ஷதரகபாபானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதனை இயேசுவுக்கே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. இந்த காலை வேளை ரெண்டு கைகளை உயர்த்தி, அவர் சொன்னால் நான் செய்வேன், அவர் சொன்னால் நான் செய்வேன், அவருடைய சத்தத்துக்கு நான் கீழ்ப்படிவேன். இந்த அர்ப்பணிப்பு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறிடும். அநேக நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு, வசனத்துக்கு, ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்காதது நிமித்தனா சில உபத்திரவங்கள், சில பாடுகள், சில இழப்புகள், நஷ்டங்கள். ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து அதன்படி நாம் நடப்போமானால் நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரே. நல்ல கைகளை உயர்த்தி, ஒருவேளை உங்க சுய சித்தத்தின்படி சில காரியங்களை முடிவெடுத்ததினால சில தோல்விகளை சந்தித்திருக்கலாம், சில இழப்புகளை சந்தித்திருக்கலாம், சில கடன் பிரச்சனைகளுக்குள்ள போய் சிக்கி கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில சொல்லுங்க, ஆண்டவர் நீர் சொல்லும் அப்பா, நீர் சொல்லும் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, உங்க சத்தத்துக்கு நான் செவி கொடுப்பேன். அன்று பேதுரு பாருங்க, ரா முழுதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அகப்படல. ஆனால் இயேசு சொன்னார், பேதுருவே, ஆழத்துல படக போடுப்பா, ஆழத்துல நீ வலைய போடு. சொல்லும் போது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, ரா முழுதும் நான் பிரயாசப்பட்ட ஒரு மீனும் அகப்படல, ஆகிலும் உங்க வார்த்தையின்படி நான் போடுகிறேன், உங்களுடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன்.
இந்த ஒரு அர்ப்பணிப்பு, இந்த ஒரு டெடிகேஷன், இந்த ஒரு கீழ்ப்படிதல் நமக்குள்ள வந்துட்டுனா திரளான ஆசீர்வாதங்களை காண முடியும். எப்பொழுது திரளான ஆசீர்வாதங்கள், எப்பொழுது படகு அமிழத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னா, நம்முடைய வார்த்தையின்படி நான் செயல்படும் போதுதான், அவரோட வார்த்தையின்படி செயல்படும் போதுதான். இந்த காலை வேளையில் எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, எல்லா கைகளை உயர்த்துங்க. எங்களை பார்க்க வேண்டாம், என்ன பார்க்க வேண்டாம், பக்கத்துல உங்களை பார்க்க வேண்டாம், அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா நீங்க பார்க்காதீங்க. உங்க பர்சனல் லைஃப்ல, உங்க வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூ வேண்டுமானால் நீங்க கைகளை உயர்த்துங்க. ஏன் கைகளை உயர்த்துறோம்? ஆண்டவரே, என் சுயம் இல்லப்பா, என்னை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறேன், என்னை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறேன். நல்ல கைகளை உயர்த்தி ஆண்டவருடைய ஒரு வார்த்தையின்படி நான் செயல்படுவேன், உம்முடைய வார்த்தையின்படி நான் நடப்பேன். உங்க சத்தம் என் பிரத்யட்சமா என் காதுகளிலே கேட்கட்டும். ஆண்டவர் சத்தம் நம்ம காதுகளில கேட்கணும். நல்ல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணலாமா? நல்ல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. வழி இதுவே, வழி இதுவே என்ற சத்தம் என் காதுகளில வரும் நாட்களில கேட்கணும். இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்கணும். அநேக நேரத்துல மனுஷனுடைய சத்தத்தையே கேட்டு நாம் பழகிட்டோம். மனுஷனையே சார்ந்து நம்ம பழகிட்டோம். மனுஷனுடைய ஆலோசனைகளை கேட்டே பழகிட்டோம். மனுஷனுடைய ஆலோசனைகளை கேட்டே சில காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தோல்விகளை நாம கண்டுட்டோம். நல்ல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை, நான் உம்மை சார்ந்து கொள்ளுகிறேன், உங்க சத்தத்தை நான் கேட்பேனப்பா. ஆண்டவரே, அந்த சாமுவேலோடு நீர் பேசினீரே, உங்க சத்தத்தை நாங்க கேட்கணும். ஆண்டவரை, பிரத்யட்சமாய் பிரத்யட்சமாய் உங்க சத்தத்தை கேட்கணும். உங்க வசனம் எங்களுக்கு நேராய் வரும்போது, உங்களுடைய வார்த்தைகளுக்கு நேராய் வரும்போது அந்த வசனத்துக்கு நாங்க கீழ்ப்படிந்து அந்த வசனத்தின்படி நாங்க நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் ஜென்ம சுபாவங்கள் எங்க சுய சித்தத்தின்படி அல்ல, எங்களுடைய யோசனையின்படி அல்ல, உங்க சித்தத்தை செய்கிறவர்களா என்னை மாற்றுங்க ஆண்டவரே, மாற்றுங்க ஆண்டவரே. ஓ ரபலா ஷதரபலா ஓ தியானமன ஷரலதடரபா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. விட்டு விட்டு கொடுங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நான் நடப்பேன். உங்க சத்தம் காதுகளில கேட்கணும், அதை நான் புரிஞ்சு கொண்டு நடக்கணும். ஓ ரபலா சந்தரலா. இயேசுவே, உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீர் நடத்தும். உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீர் நடத்தும். என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம், என் பிரியனே என் இயேசுவே. என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம், என் பிரியனே என் இயேசுவே. என் சித்தமோ
ஒன்றும் வேண்டாம்,
என் பிரியனே. என் சித்தமோ, என் சித்தமோ
ஒன்றும் வேண்டாம், பிரியனே.
என் பிரியனே. சொல்லுங்க, என் சித்தமோ, என் சித்தமோ. சொல்லுங்க, நீங்க பாடுங்க, நீங்க சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. என் சித்தமோ, என் சித்தமோ என் பிரியனே. திருமார்பில் நான், திருமார்பில் நான் சாய்ந்திடுவேன், மறுபிரயாண காலம் வரை. திருமார்பில் நான் சாய்ந்திடுவேன், மறுபிரயாண காலம் வரை. பரனே உந்தன் திருசித்தத்தை அறிவதல்லோ தூய வழி. பரனே உந்தன் திருசித்தத்தை அறிவதல்லோ. பரனே, பரனே உந்தன் அறிவதல்லோ. உம் சித்தம் போல், உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீ நடத்தும். உம் சித்தம் போல் தற்பரனே. சொல்லுங்க, வழி பிரயாணி, வழி பிரயாணி மூடனை போல் வழி தவறா நடந்திடவே. வழி பிரயாணி மூடனை போல் வழி தவறா நடந்தீர், வழி இதுவே, வழி இதுவே என்று சொல்லும் இனிய சத்தம் தொனித்திடட்டும். வழி இதுவே
என்று சொல்லும்
இனிய சத்தம் கேட்டிடுமே. வழி இதுவே
என்று சொல்லும்
இனிய சத்தம். உங்க சத்தம் மாத்திரம் உயர்த்தி, உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீ நடத்தும். உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நடத்தும். ஆண்டவரே, உங்க சித்தம் போல எங்களை நடத்துங்க. முற்றிலுமா உம்முடைய சித்தத்துக்கு இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உங்க சித்தத்தின் மையத்துக்குள்ளே எங்களை கொண்டு வாரும் ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். வழி இதுவே என்ற சத்தம் எங்கள் காதுகளிலே கேட்கட்டும் ஆண்டவர். உங்க சித்தத்தை செய்கிறவர்களாய், உங்க சித்தத்தை நாங்கள் அறிந்து புரிந்து கொண்டு நாங்கள் நடக்கிறவர்களாய் எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் தாரும் ஆண்டவரே. காலைவேளை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.